தமிழகத்துல வேற எந்த கட்சிக்குமே இல்லாத ஒரு கட்டுப்பாடை தவெகவுக்கு மட்டும்தான் விதிக்கிறாங்க அப்படின்னு விஜய் ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாரு. அது உண்மையா இல்லையா? மற்ற கட்சிக்காரங்களும் என்ன சொல்றாங்க? அதுலயும் குறிப்பா பாஜக என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். பாஜகவோட மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் விஜயோட கருத்துக்கு ஒரு ஆதரவு கருத்தையும் எதிர்கருத்தையும் கிட்டத்தட்ட சொல்லியிருக்காரு. ஆதரவு கருத்து என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல இருக்க எல்லா கட்சிக்குமே காவல்துறை கடும் கட்டுப்பாடுகளை விதிக்கிறாங்க, பொதுக்கூட்டம், பிரச்சாரம் இது எல்லாத்துக்குமே நிபந்தனைகள் கடுமையா விதிக்கிறாங்க அப்படிங்கிறத உண்மைதான் அப்படின்னு நயினார் நாகேந்திரன் சொல்லியிருந்தாரு. அதே நேரத்துல மற்ற கட்சிகளை அவர் வந்து இணைச்சிக்கிட்டு அவங்கள கம்பேர் பண்ணி பேசுறது அது சரியா இருக்காது, விஜய் இந்த மாதிரி மற்ற கட்சிகளை கம்பேர் பண்ணி பேசுறது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. இதே போலதான் மற்ற எல்லா பாஜக தலைவர்களும் இதே கருத்தை தான் முன் வச்சிட்டு இருக்காங்க. எல்லா அரசியல் கட்சிக்கும் தேர்தல் பிரச்சாரத்துக்கு காவல்துறை கடும் நிபந்தனைகளை விதிச்சிட்டு இருக்காங்க. காரணம், பொதுமக்கள் பாதிக்கப்படக்கூடாது, போக்குவரத்து பாதிக்கப்படக்கூடாது, இப்படி பொதுமக்கள் சார்ந்து பல நலன்களை காவல்துறை எடுக்க வேண்டி இருக்கிறதுனால ஒரு சில கட்டுப்பாடுகளை கடுமையா பின்பற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு, நிபந்தனைகளை விதிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. விஜய் மாதிரி ஒரு மிகப்பெரிய சினிமா பிரபலம் பொதுமக்களை சந்திக்க வரும்போது எவ்வளவு பேர் கூடுவாங்க, அவருடைய கட்சியினர் கூடுறதை தாண்டி பொதுமக்கள் எவ்வளவு பேர் வருவாங்க, அவங்க வந்து ஓட்டு போடுவாங்களா ஓட்டு போட மாட்டாங்களாங்கிறது அடுத்த பக்கம். ஆனா அவங்க விஜய ஒரு முறையாவது நேர்ல பாத்துருவ மாட்டோமா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில எக்கச்சக்கமானோர் வருவாங்க. அதுவும் குழந்தைகள், கர்ப்பிணிகள், பெண்கள், முதியோர் அப்படின்னு எக்கச்சக்க பேர் வருவாங்க. கூட்ட நெரிசல்ல அவங்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்படும். அந்த நேரத்துல ஆம்புலன்ஸ் உள்ள வர்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆஹ் வெளியில வண்டிகள் போறதும் ரொம்ப கஷ்டமா இருக்கும். போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுச்சு அப்படின்னா பாதிக்கப்படுற மக்களுக்கு உதவ முடியாது. அப்படிங்கிறதுனால காவல்துறை இது போல கடுமையான நிபந்தனைகளை விதிக்கிறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தத்துல விஜயோட குற்றச்சாட்டு ஒரு புறம் சரி அப்படின்னு சொன்னாலும் மறுபுறம் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் இந்த நிபந்தனைகளை விதிக்கிறாங்க. பாஜக போன்ற பாஜகவுடைய ஆஹ் மத்தியில் ஆள்ற ஆஹ் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவா இருக்கட்டும், பிரதமர் மோடியா இருக்கட்டும், ஜே பி நட்டாவா இருக்கட்டும், இவங்க ஆஹ் மோகன் பகவத்தா இருக்கட்டும், இவங்க யாராவது இங்க தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னா இப்படி ஒரு க கட்டுப்பாடுகளை விதிக்கல அப்படின்னு விஜய் சொல்றது ஆஹ் உண்மையிலேயே அப்படி ஒண்ணு கிடையாது. அவங்களுக்கும் கட்டுப்பாடுகளை விதிச்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. இன்னும் ஒரு படி மேல போய் தமிழ்நாடு ஃபேக்ட் செக் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு ஒண்ணு வச்சிருக்காங்க. அவங்களே ஒரு விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. பிரதமர் மோடி சென்னையில பிரச்சாரம் மேற்கொண்ட போது, ரோட் ஷோ மேற்கொண்ட போது அவங்களுக்கும் பாஜகவுக்கும், அதாவது பிரதமர் மோடியோட பயணத்துக்கும் காவல்துறை இருபது நிபந்தனைகளை விதிச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் விளக்கம் அளிச்சிருக்காங்க. மொத்தத்துல யாரா இருந்தாலும் காவல்துறை தங்களுடைய கடமையை செய்யும் அப்படிங்கிறது தான் எல்லாத்தோடைய கருத்தா இருக்கு. விஜயோட கருத்துல நிறைய பேரு முரண்பட்டு தான் இருக்கிறாங்க.